ரெண்டு கையில குடுக்குறவரோ நாலு கையில குடுக்கறவரோ ஆறு கையில குடுக்குறவரோ கிடையாது பன்னெண்டு கையில தரக்கூடிய கேட்டவருக்கு கேட்ட வரங்களை அல்ல நினைத்தவருக்கு நினைத்த வரத்தை விட அத்தீதமான நலன்களை வாரி வாரி வழங்கக்கூடியவர் அவர் பன்னெண்டு கையில கொடுப்ப வாங்கறதுக்கு நமக்கு தான் ரெண்டு கை பத்தாரு அப்பேர்பட்ட வள்ளலாக விளங்கக்கூடியவர் பெருமான் அவர் வள்ளல்னா பக்கத்துல இருக்கிற அம்மா சும்மா கிடையாது அவள் வள்ளி இவர் ஒண்ணு கொடுத்தா அந்த அம்மா ரெண்டா கொடுங்க அப்படி கணவனும் மனைவியும் போட்டி போட்டுகிட்டு நமக்கு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க வாங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அவரை நினைக்கணும் எப்படி நினைக்கணும் அரை நிமிஷமாவது நினைக்கணும் அரை நிமிஷம் எப்படி நினைக்கணும் எனக்கு கொடுப்பாரு எனக்கு கொடுப்பாரு எனக்கு கொடுப்பாருன்னு நினைக்க கூடாது முருகப்பெருமானை உள்ளம் உருகி அந்த உள்ளம் உருகுகிற போதே நமக்கு அப்படியே கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் அப்படியே பெருகும் அந்த கண்ணீர்